அப்படியா? புத்தூர்.
புத்தூர். புத்தூர்ல இருந்து யாராச்சும் வந்துருக்கீங்களா? புத்தூர் பா வராங்க சாமி.
யாரு சாமி ஆடுறது? சாமி வருமே அப்பப்ப யாருக்கு? ஆ, உனக்கு தான் சாமி வருமா? அப்பப்போ சுட சுட கற்பூரத்தை வேற கப்பு கப்புன்னு வாயில போட்டுக்கிறியே, போட்டுக்கிறியா இல்லையா?
அப்படிலாம் அப்படிலாம் போக
இல்லையா? இப்போ கொஞ்சம் உடம்பு கெட்டதுனால அது போடுறதில்ல. ஆ, போய் தொட்டு கும்பிட்டு போ. கருப்பசாமி உத்தரவிட்டு நீ ஊருப்பட்ட கற்பூரத்தை முழுங்கிட்ட. கொஞ்சம் கிட்னிலையும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. டாக்டர் என்ன சொன்னா?
ஆஸ்பத்திரிக்கு தான் போகல.
கொஞ்சம் கிட்னிலையும் பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி சில நேரத்தில் மூச்சு விட சங்கடப்படுறை. ஆ, இது காரணம் என்ன? சுட சுட கற்பூரத்தை வேற சாப்பிட்ருக்கிற நிறையா. ஆ,
பேசாம இருங்க.
சாப்பிட்டியா இல்லையா?
முன்ன சாப்பிட்டு.
அதான் சொல்கிறேன், முன்ன சாப்பிட்டது தான் இப்போ பாதிப்பாயிடுது. கை கால் வீக் ஆகுது. சரியா நைட்டில் தூக்கம் வரல. ஒரு மணி ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு உக்காந்திக்கிறோம். ஆனால் கருப்பசாமி சில நேரத்தில் மூச்சு விட முடியாத சூழ்நிலை, செத்து போயிருமான்னு மனசில் கொஞ்சம் பயமும் இருக்குது. உண்டா இல்லையா? போய் தொட்டு கும்பிட்டு போ.